தமிழ் சினிமாவுக்கே தலை நம்ம அல்டிமேட் Ajith குமார் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. நம்ம தலையை வைத்து மீண்டும் இயக்க வாய்ப்பு கிடைத்தும் அதை ஏற்க மறுத்துவிட்டதாக இயக்குனர் rajakumaran வருத்தத்தோடு தெரிவித்துள்ளாருங்க. அது என்னன்னா, Ajith, பார்த்திபன், தேவயானி உள்ளிட்டோரை வைத்து நீ வருவாய் என படத்தை எடுத்தவர் இயக்குனர் rajakumaran என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு அவர் விண்ணுக்கும் மண்ணுக்கும், காதலுடன் ஆகிய படங்களை இயக்கினார் என்பதும், அவரின் 3 படங்களிலும் ஹீரோயினாக நடித்த தேவயானியையே காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. rajakumaran பல ஆண்டுகள் கழித்து தனது மனைவியை ஹீரோயினாக போட்டு தானே ஹீரோவாக நடித்த இயக்கிய படம் திருமதி தமிழ் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த படம் வந்ததும் தெரியவில்லை, போனதும் தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சந்தானத்தின் வல்லவனுக்கும் பொல்லும் ஆயுதம் படத்தில் ராஜ் என்ற கதாபாத்திரத்தில் வந்து காமெடி செய்தார் rajakumaran. அதன் பிறகு தற்போது கடுகு படத்தில் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.